Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உண்மையாக இரு, உயிராக இருக்காதே. யார் எப்போது எப்படி மாறுவார்கள் என்று தெரியாது. உலகம் போலியானது. இனியொரு முறை சந்திக்கவே கூடாதென விலகியவள் எதிரில் நிற்கிறாள். அவள் என்னை திரும்பி பார்க்கவில்லை என நினைத்து திரும்பி நிற்கிறேன். அவளும் அதுபோலவே நினைத்திருக்கக்கூடும். அடுத்து சந்திப்பு நிகழாதவாறு பார்த்து கொள்வது இனி இருவரது ஆவலாகவும் இருக்கும். ஆனாலும் உலகம் அத்தனை பெரியதல்லவே. எனக்கென்று ஒரு பயணம் இருக்கின்றது, அதுக்கென்று ஒரு திசை இருக்கின்றது. வழித்தடங்களற்று அடர்ந்து கிடக்கின்றது காலாவெளி. நொடி நொடியாய் வெட்டி கொண்டு கடக்கின்றேன் நான் தூரத்தில் விரிகின்ற வெளிச்சத்தை நோக்கி. பணக்காரனாக வாழ ஆசை இல்லை. மரணம் வரை யாரிடமும் கையேந்தாமல் வாழ ஆசை. என்னை கொல்ல ஆயுதம் தேவையில்லை. பாசம் என்ற பெயரில் வேஷம் போட்டாலே போதும். கடைசி காலத்திற்கு உதவும் என்று ஓடி ஓடி உழைக்கிறோம். எது கடைசி காலம் என்று தெரியாமலேயே போகிறது. இங்கே யாரும் யாருக்கும் உண்மையாக இருப்பதில்லை. எல்லாம் தேவைகளுக்காக மட்டுமே. ஒரு நாள் மூளை இதயத்திடம் கேட்டது, நீ ஏன் காரணமே இல்லாமல் அனைவருக்கும் குறுஞ்செய்திகளை அனுப்புகிறாய் என்று. அதற்கு இதயம் சொன்னது, உனக்கு காரணம் தேவைப்படுகிறது, எனக்கு உறவுகள் தேவைப்படுகிறது. பணத்தைப் போலவே அன்பும் சிலரிடம் இன்று இருக்கும், நாளை இருக்காது. உலகத்தில் மிகவும் அழகானவர்கள் மற்றவர்கள் சந்தோஷத்தை பார்த்து தானும் சந்தோஷப்படுவார்கள். நீ ஒரு புரியாத புதிர். புரிந்தவர்கள் சொன்னார் சொல்லிவிட்டு போகட்டும். புதிர் எனக்கு பிடிக்கும் புரியாமலே. பொக்கிஷம் என தெரிந்தும் ஒரு உறவை தொலைத்தால் அதற்கு பெயர்தான் ஈகோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.